அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களே, அன்பு வாடிக்கையாளர்களே, வாசகர்களே, இனிய காலை வணக்கம். இன்று ஆடி மாதம் பதினோராம் தேதி இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, வளர்பிறை திருதியை திதி, மகம் நட்சத்திரம் என்று. இனி பனிரெண்டு லக்னங்களுக்கு உண்டான இன்றைய பலன்களை பார்ப்போம். மேசம் லக்ன அன்பர்களே, மன தெளிவும் ஓய்வும் உற்சாகமும் உள்ள நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கு. சிலருக்கு பிள்ளைகளின் ஆதரவு இருக்கும் நாளாகவும், இன்னும் சிலருக்கு பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்யும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். சிலருக்கு பெரிய மனிதர்களின் சந்திப்பு அனுகூல போக்கை தரும் நல்ல நாளாகவும் இருக்குங்க. காதலர்களுக்கும் மனக்கசப்புகள் நீங்கி மன மகிழ்ச்சி இருக்கும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் ஓய்வு நாள் தான் என்று. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் சாதகமற்ற நாளாகத்தான் இன்னைக்கு இருக்கு. வியாபாரம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு அனுகூலம் தரும் நல்ல நாளாகவே இன்னைக்கு இருக்குங்க. ரிஷபம் லக்ன அன்பர்களே, மனச்சஞ்சலங்கள் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கு. ஒரு சிலருக்கு பிள்ளைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தும் நாளாகவும் வாக்குவாதங்களை தவிர்க்கும் நாளாகவுமே இன்னைக்கு இருக்கும். இன்னும் சிலருக்கு மனை, வாகனம் பழுதுபார்ப்பு செலவுகள் உள்ள நாளாக கூட இன்னைக்கு இருக்குங்க. குடும்பத்தில் வாக்குவாதங்களை தவிர்த்திடுங்க. காதலர்களுக்கும் சங்கடங்கள் வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிர்க்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் ஓய்வு நாளான இன்றும் வேலை பளு இருக்கும் நாளாகவே இருக்கு. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் சாதகமான நல்ல நாள் தாங்க. சிலருக்கு இயந்திரங்கள், உபகரணங்கள் வாங்கும் அமைப்பும் இன்னைக்கு இருக்கும். வியாபாரம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு சுமாராகவே இன்னைக்கு இருக்கும். மிதுனம் லக்ன அன்பர்களே, ஓய்வும் உற்சாகமும் உள்ள நல்ல நாளாக இருக்கு. சிலருக்கு சிறு பிரயாணங்களும் எதிர்பார்த்திருந்த நல்ல செய்திகளும் வந்து சேரும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். இன்னும் சிலருக்கு முயற்சிகள் நல்ல பலன்களை தரும் நாளாகவும் உங்கள் முயற்சிகளுக்கு தந்தையாரின் ஆதரவு இருக்கும் நாளாகவும் இருக்குங்க. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் கூட நன்மைகள் நடக்கும் நல்ல நாள் தான் இன்று. காதலர்களுக்கும் மனமகிழ்ச்சி இருக்கும் சிறப்பான நாள் இன்னைக்கு. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் ஓய்வும் உற்சாகமும் உள்ள நல்ல நாளுங்க. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் புது ஒப்பந்தங்களும் ஸ்டாக்கு கிளியரன்ஸும் உள்ள அற்புத நாள் இன்று. வியாபாரம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு கூட அனுகூலம் மிக்க நல்ல நாளுங்க இன்று. லக்ன அன்பர்களே, உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் கவனம் தேவைப்படும் நாளாக இன்னைக்கு இருக்கு. பேச்சில் கூட நிதானம் தேவைப்படும் நாளுங்க. சிலருக்கு பண வரவுகளும் விலை உயர்ந்த பொருள் சேர்க்கையும் உள்ள நாளாக கூட இன்னைக்கு இருக்குங்க. காதலர்களுக்கு மனக்கசப்புகள் வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிர்த்திடுங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் ஓய்வு நாளான இன்றும் பரபரப்பும் சுறுசுறுப்பும் உள்ள நாளாகவே இருக்கு. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் தொழில் மேன்மைகளும் பொருளாதார மேன்மைகளும் உள்ள சிறப்பான நாள் தான். வியாபாரம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு சுமாராகவே இன்னைக்கு இருக்கும். சிம்மம் லக்ன அன்பர்களே, நல்ல சிந்தனை செயல்பாடுகள் உள்ள நாளாகவும் தன்னம்பிக்கையும் தோற்றப்பொழிவு கூடும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். ஒரு சிலர் குடும்பத்துடன் விருந்து விசேஷம் என்று சென்று வரும் நாளாக கூட இன்னைக்கு இருக்குங்க. காதலர்களும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளும் அற்புத நாள் இன்று. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் ஓய்வும் உற்சாகமும் உள்ள நல்ல நாள் தான். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு சாதகமற்ற நாளாகத்தான் இன்னைக்கு இருக்கும். வியாபாரம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும் நாளாகவும் திறமைகள் வெளிப்படும் நாளாகவும் இன்னைக்கு இருக்குங்க. கன்னி லக்ன அன்பர்களே, சோம்பலும் சோர்வும் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கும். ஒரு சிலருக்கு திடீர் உடல் நல குறைவுகளும் மருத்துவ செலவினங்களும் உள்ள நாளாக கூட இன்னைக்கு இருக்கலாம். சிலருக்கு மறதி தடுமாற்றமும் உள்ள நாளாக இருப்பதால் கையிருப்பு கைப்பொருள்களையும் பத்திரமாக பார்த்து கொள்ள வேணும். வாகனங்களிலும் போக்குவரத்துகளிலும் நிதானம் தேவைப்படும் நாளாக கூட இன்னைக்கு இருக்குங்க. காதலர்களுக்கும் வாக்குவாதங்கள் வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிருங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் ஓய்வு நாளான இன்றும் கடின உழைப்பு உள்ள நாளாகவே இருக்கு. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு தடை தாமதங்களும் செலவினங்களும் இன்னைக்கு இருக்குங்க. வியாபாரம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு வீண் அலைச்சல்கள் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கும். துலாம் லக்ன அன்பர்களே, உற்சாகமான நல்ல நாள் இன்னைக்கு. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் ஆதரவும் ஆதாயமும் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கு. குடும்பத்துடன் சிலர் விருந்து விசேஷம் என்று சென்று வரும் நாளாகவும் சிறு பிரயாணங்கள் மற்றும் எதிர்பார்த்திருந்த இடங்களிலிருந்து நல்ல செய்திகளும் வந்து சேரும் நாளாகவும் இன்னைக்கு இருக்குங்க. காதலர்களுக்கும் மனமகிழ்ச்சி இருக்கும் அதே அற்புத நாள் இன்று. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் ஓய்வும் உற்சாகமும் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கு. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் ஸ்டாக்கு கிளியரன்ஸும் சுலப லாபங்களும் உள்ள நல்ல நாளுங்க இன்னைக்கு. வியாபாரம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு கூட அனுகூலமிக்க அற்புத நாள் இன்று. விருச்சிகம் லக்ன அன்பர்களே, பரபரப்பும் சுறுசுறுப்பும் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கும். உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் நிதானம் தேவைப்படும் நாளாக இன்னைக்கு இருக்கு. ஒரு சிலருக்கு குடும்பத்துடன் கூட நேரம் செலவு செய்ய இயலாத அளவுக்கு தொழில் சிந்தனைகள் மேலோங்கி இருக்கும் நாளாகவும் இருக்கு. காதலர்களுக்கும் மனக்கசப்புகள் வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிர்த்திடுங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் ஓய்வு நாளான இன்றும் கூடுதல் பொறுப்பும் வேலை பளுவும் உள்ள நாளாகவே இருக்கு. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு அனுகூலமிக்க நல்ல நாள் இன்று. பொருளாதார மேன்மையும் தொழில் மேன்மைகளும் கூட இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். வியாபாரம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு சுமாராகவே இன்று இருக்கும். தனுசு லக்ன அன்பர்களே, ஓய்வு நாளான இன்றும் வெளியூர் வெளி மாநில பிரயாணங்கள் உள்ள நாளாகவே இருக்கு. ஒரு சிலருக்கு தந்தையின் ஆதரவும் பெரிய மனிதர்களின் சந்திப்பு அனுகூல போக்கை தரும் அற்புத நாளாக இருக்குங்க. காதலர்களுக்கும் மனமகிழ்ச்சி இருக்கும் சிறப்பான நாள் இன்று. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் ஓய்வும் உற்சாகமும் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு இன்னைக்கு சாதகமற்ற நாளாகத்தான் இருக்குங்க. வியாபாரம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு அனுகூலமிக்க அற்புத நாள் இன்னைக்கு. மகரம் லக்ன அன்பர்களே, பதற்றம் தடுமாற்றம் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கு. கவனம் தேவை. ஒரு சிலருக்கு தந்தையின் உடல்நிலையில் கவனம் செலுத்தும் நாளாகவும் வாக்குவாதங்களை தவிர்க்கும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். வாகனங்களிலும் போக்குவரத்துகளிலும் கூட மிகுந்த கவனம் தேவை. கையிருப்பு கைப்பொருள்களை கூட பத்திரமாக பார்த்து கொள்ள வேணும். காதலர்களுக்கும் மனக்கசப்புகள் வரும் நாளாக இருப்பதால் வா சந்திப்பதை தவிர்த்துக்குங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் ஓய்வு நாளான இன்றும் கடின உழைப்பும் சோம்பலும் சோர்வும் உள்ள நாளாகவே இருக்கும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு தடை தாமதங்கள் உள்ள நாளாகவே இன்று இருக்கும். வியாபாரம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கும் கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள் இன்று. கும்பம் லக்ன அன்பர்களே, ஓய்வும் உற்சாகமும் உள்ள நல்ல நாளாக இன்னைக்கு இருக்குங்க. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் நன்மைகள் நடக்கும் நாளாகவும் கணவன் மனைவி உறவுகள் பலப்படும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. ஒரு சிலருக்கு உறவுகள், நண்பர்கள் வருகை மனமகிழ்ச்சி தரும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். காதலர்களுக்கும் உற்சாகமான போக்கு இருக்கும் அற்புத நாள் இன்று. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் ஓய்வும் உற்சாகமும் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கு. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலமிக்க நல்ல நாள் தான் இன்னைக்கு. வியாபாரம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு வாடிக்கையாளர்களின் வரவும் லாபங்களும் உள்ள அற்புத நாள் இன்று. மீனம் லக்ன அன்பர்களே, சங்கடமும் சலிப்பும் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கும். ஒரு சிலருக்கு திடீர் உடல் நல குறைவுகளும் சோம்பலும் சோர்வும் இருக்கும். இன்னும் சிலருக்கு வாழ்க்கை துணைவரின் உடல் நலத்தில் கவனம் செலுத்தும் நாளாகவும் வாக்குவாதங்களை தவிர்க்கும் நாளாகவும் கூட இருக்குங்க. காதலர்களுக்கும் மனக்கசப்புகள் வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிருங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் ஓய்வு நாளான இன்றும் வேலை பளு இருக்கும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் தொழில் மேன்மைகளும் எதிர்பார்த்திருந்த இடங்களிலிருந்து கடன் உதவிகளும் கிடைக்கும் அற்புத நாளுங்க இன்று. வியாபாரம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு சாதகமற்ற நாளாக தாங்க இன்னைக்கு இருக்கும். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு லக்னங்களுக்கு உண்டான இன்றைய பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.